ஹாய்மா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, கோயில் புளியோதரை எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம கோ கோயிலில் இருக்கிற அதே டேஸ்ட்டில் வந்து நம்ம இப்போ செய்து காட்ட போகிறோம். நம்ம வீடியோவை பார்க்கலாம். அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நம்ம குயிக்காக செய்கிற குழம்பு ரெசிபி தான் நம்ம போடுவோம். நம்ம வீடியோவை பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம டெய்லியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குழம்பு நம்ம வீடியோவில் வரும், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு நம்ம சிம்மில் தான் வச்சுக்கணும், ஸ்லோவாக வச்சுக்கோங்க. கடாய் ஒன்று வச்சுக்கலாம். பாருங்கள், வெந்தயம் கொஞ்சமாக, இது வந்து நான் ரெண்டு டைமுக்கு அரைச்சி வச்சுப்பேன், அதனால் இவ்வளோ போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு டைமுக்குன்னா அளவாக போட்டால் போதும். வெந்தயம், மே அதுனா தனியா, கடலப்பருப்பு, அப்புறம் நம்ம உளுத்தம்பருப்பு கொஞ்சம், உளுந்து வெள்ளை உளுந்து நம்ம இட்லிக்கு போடுறோம் இல்லையா, அந்த உளுந்து அது கொஞ்சமாக போட்டால் போதும், போட்டுக்கலாம். வரமிளகா ரெண்டு வரமிளகா ஒரு ரெண்டு போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு டைமுக்கு அரைக்கிறதுனால நாலு மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு மிளகா மிளகா போட்டு அரைச்சிக்கோங்க. எண்ணெய் எதுவும் ஊற்ற வேண்டாம். இப்படி வ வெறும் சட்டிலே வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. வாசம் வர அளவுக்கு ஹீட் பண்ணிங்கன்னா போதும். இந்த டைமில் நம்ம வந்து மிளகு போட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்லேயே போட்டோம்னா மிளகு எள்ளும் வந்து ஃபஸ்ட்லேயே சேர்த்துக்கிட்டோங்கன்னா கருகி போயிடும். அதனால தான் இப்போ பெருங்காயத்தூள் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் இப்போ போகிறதுனால போட்டுக்கலாம். நீங்கள் லாஸ்ட்டில் அந்த புளி கொதிக்கிறப்போ போட்டாலும் போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம். நான் இப்போவே கொஞ்சம் போட்டுட்டேன். மிளகும் எள்ளும் வந்து லாஸ்ட்டில் போட்டு லைட்டாக சூடு பண்ணி இறக்கிடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா கருகிரும், அதனால தான். ஓகேங்களா? இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் புளியோதரைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதயம் நல்லெண்ணெய்ங்க பாருங்கள். புளியோதரைக்கு வந்து எப்போவுமே வந்து நல்லெண்ணெய் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால தான் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளி, கடலப்பருப்பு கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் போட்டு தாளிச்சிக்கலாங்க. கருவேப்பிலை ரெண்டு பட்டை காஞ்ச மிளகா, நம்ம ஆல்ரெடி மிளகா போட்டிருக்குறோம், அதனால் சும்மா ரெண்டு மிளகா மட்டும் போட்டால் போதும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த டைமில் நீங்கள் பெருங்காயத்தூள் வேணுனாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடலக்காய் கடலப்பருப்பு அது வந்து வறுக்காத கடலப்பருப்பு இருக்கு இல்லையா, அந்த கடலப்பருப்பு வாங்கி போட்டு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் அளவாக தான் போட்டிருக்கிறேன். இப்போவும் கொஞ்சம் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், அவ்வளோதாங்க. நல்லா வணக்கி விட்டுருங்க. நல்லா அந்த எண்ணெயிலேயே அந்த கடலக்கொட்டைலாம் பொரியட்டும். அப்புறம் நம்ம புளி பாருங்கள், ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு நல்லா டைட்டாக அழுத்தி பிடிச்சி ஒரு வெளியே நெல்லிக்காய் சைஸு ஒரு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா கரைச்சி எடுத்து வச்சுட்டு ஊற்றிக்கோங்க. அளவாக தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாம். உப்பு தேவையான அளவு போட்டு கொதிக்க விட்டுடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பாடு செஞ்சு ஆற வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றுற பாருங்கள். எப்போவுமே சுடு சாப்பாட்டில் எண்ணெய் ஊற்றி இது பண்ணக்கூடாது. சு சாப்பாடு கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும். சுடு சாப்பாட்டில் ஊற்றுனீங்கனாலும் அது கொல கொலன்னு போயிடும் சாப்பாடு. இந்த மாதிரி லைட்டாக ஆற விட்டு இது பாருங்கள், உருளைக்கிழங்கு கிரே ஃப்ரை பண்ணி வச்சுட்டு சாப்பாடுக்கு சைடிஷ்க்கு முன்னாடியே செஞ்சாச்சு. அவ்வளோதான் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் புளிக்குச்சி. இதே மாதிரி தான் நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அந்த பொடி அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பொடி வந்து இப்போ தான் போட போகிறோம். சாப்பாட்டில் போட்டிருக்கேன் பாருங்கள். சாப்பாட்டில் போட்டுட்டு இப்போ அதையே ஊற்றி நம்ம கிண்ட போகிறோம். இப்படி தான் கோயில் புளியோதரை வந்து செய்கிறாங்க. உங்களை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கம்மா. இவ்வளோ தாம்மா போய் கோயில் புளியோதரை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து சமையல் வீடியோ வந்து இப்போ தான் போட்டுட்ருக்கோம். அதனால் பேசுகிறதுல ஏதாவது மிஸ்டேக் கண்டுபிடிச்சிங்கன்னா சொல்லுங்கள். ஓகே, அங்கே பாருங்கள், சூப்பராக புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. கோயில் பர்ஃபெக்டான புளியோதரை கலரும் பாருங்கள், கோயிலில் கொடுக்குற மாதிரி கலர் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கம்மா. அவ்வளோதாம்மா, புளியோதரை ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து நீங்கள் பரிமாறிக்கலாம். நான் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதா நினச்சி பண்ணுற பாருங்கள், நல்லாயிருக்கு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்கம்மா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, பாய். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.